Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான vlog தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி சாமிக்காக வந்து அன்னதானம் செய்ய போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ ஒரு பக்கம் வெஜிடபிள் எல்லாமே கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீல் மேக்கர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். ஸோ குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ தொடர்ந்து வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த vlog வந்து ரொம்பவே பிடிக்கும்.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா.
ஆக்சுவலாக வந்து இந்த அன்னதானம் நாங்கள் ஏன் போடுறோம்னா, இங்கே வள்ளுவர் கோட்டம் பேக் சைடில் வந்து அங்காள பரமேஸ்வரன் கோவில் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமான கோவில். ஆக்சுவலாக அது அந்த கோவிலுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷமாக வந்து எங்கள் தாத்தா வந்து அன்னதானம் போட்டிருந்தாரு. அப்போல்லாம் என்ன போடுவாங்கன்னா, இந்த நான்வெஜ் ஆடு வெட்டி அப்புறம் வந்து கோழிலாம் பலி பண்ணி அந்த மாதிரி நான்வெஜ் போடுவோம். இப்போ நாங்கள் இப்போ ட்ரெண்டு மாறி போச்சு. இப்போ நாங்களாம் யாருமே அதெல்லாம் பண்ணுறதில்ல. அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்பயும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த கரகாட்டம் ஒயிலாட்டம்லாம் வந்து நடக்கும். கிட்டத்தட்ட பத்து நாள் உற்சவம் நடக்கும். இப்போ என்ன இது நம்ம உற்சவம். ஆக்சுவலாக வந்து இந்த சாமி வந்து அஞ்சாவது நாள்.
அஞ்சாவது நாள்
இப்போ வந்து அஞ்சாவது நாள் கணக்கு வந்து சிம்ம வாகனத்தை வந்து சாமி வரும். ஆக்சுவலாக இது என்ன திருவிழானா மயானக்கொள்ளை. மேல்மலையனூர் எப்படி நடக்குமோ பத்து நாள் திருவிழா நடக்குமோ அதே மாதிரி இங்கே இந்த பத்து நாள் திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவை பார்க்கணும்னா வர வியாழக்கிழமை வந்து நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் பேக் சைடு வந்து இருக்கு.
காலையில இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க.
காலையில் வந்து திருவிழா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
அம்மா பூ முடிக்கிற பொன்னணியிற காட்சிய பாரு, இந்த பூமி மொத்தமும் ஜொலி ஜொலிக்கிற மேனிய பாரு.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.
உன் சிரிப்புக்கு ஈடேது.
அம்மா கண்ணில் தெரியுதே வீர தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு.
அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு, இந்த ஊரு செழித்திட வாக்கு கூறு.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
தின்னக்கு தின்னக்கு தா, தின்னக்கு தின்னக்கு தா, ஜல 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 தின்னக்கு தின்னக்கு தா. சக்தி அலங்காரி சந்தன பூமாரி தாயி பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தா. தாயே நீதானே ஊராளும் நாயகி, வானம் கெட்ட மக்களும் கொட்ட வந்தாடு மாரியே, ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி. திரிபுர சுந்தரி அம்மா, அதிபத்திர காளி பங்காரம்மா அம்மா, இந்த அண்டம் நடுங்க ஆடடி. ஆலயத்தாயே அம்மா, உன் பத்தியம் இருந்தோம் முப்பாத்தம்மா அம்மா, உன் சண்டை குலுங்க ஆடடி.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக அன்னதானம் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி நாள் வந்து ரொம்பவே நல்லபடியாக போச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.